வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கார்த்திகை பூ பதிக்கப்பட்ட காலணி விவகாரம் தொடர்பில் தமிழ் தேச பற்றாளர்கள் தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும் என அருட்தந்தை மா சத்திவேல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையே இலங்கையில் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு தீர்வாகும் என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி வலியுறுத்தியுள்ளார். நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்களின் இருபதாவது ஆண்டு நினைவு நாள் வணக்க நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் நினைவு கூறப்பட்டுள்ளது. மூத்த ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவு நிகழ்வு மட்டக்களப்பில் நடைபெற்றுள்ளது. முல்லைத்தீவு தியோநகர் பகுதியில் வீதியில் அமைக்கப்பட்ட வேலி தொடர்பில் கரைதுறை பெற்று பிரதேச சபை விளக்கம் அளித்துள்ளது. அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தமிழர் பகுதிகளில் இரண்டு பேர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பான வழக்கு விசாரணையில் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோர் தொடர்பான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். கார்த்திகை பூ பதிக்கப்பட்ட காலணி விவகாரம் தொடர்பில் தமிழ் தேசிய பற்றாளர்கள் தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும் என அருட்தந்தை மா சக்திவேல் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இலங்கையின் பிரபல காலணி உற்பத்தி நிறுவனத்தினால் விற்பனைக்கு விடப்பட்ட கார்த்திகை மலர் பதிக்கப்பட்ட காலணி தொடர்பில் தமிழ் உணர்வுமிக்க தேசப்பற்றாளர்கள் இதற்கு தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவரால் நேற்று ஊடக அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் பிரபல பாதணி உற்பத்தி நிறுவனம் அண்மையில் சந்தைப்படுத்தியுள்ள தனது உற்பத்தியொன்றில் கார்த்திகை மலரை பதிவிட்டுள்ளது. இது இலங்கையின் பேரினவாத அரசியல் முதலாளித்துவ சிந்தனை எந்த அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளது என்பதனை காட்டுவதோடு தமிழர்களின் அரசியல் அடையாளங்களில் ஒன்றான கார்த்திகை மலரை மிதிபடும் மிதிக்கப்படும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்போம் என பகிரங்கமாகவே கர்ச்சிப்பதாக உள்ளது. இதனை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழ் உணர்வுமிக்க தேசப்பற்றாளர்கள் இதற்கு தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும். யாழ் தெல்லிப்பளையில் பாடசாலை இல்ல விளையாட்டுப் போட்டியொன்றில் இம்மலர் அலங்காரத்துக்கு பாவிக்கப்பட்ட போது அப்பாடசாலையில் அதிபர் உட்பட ஆசிரியர்களை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தினர். இதேபோன்று மேற்படி குறித்த பாதணி நிறுவனத்தின் திட்டமிடல் வடிவமைப்பு சந்தைப்படுத்துனர்கள், விற்பனை முகவர்கள் என பல தரப்பினரையும் போலீசார் விசாரணைக்கு உட்படுத்துவார்களா?
சந்தையில் விற்பனைக்கு விடப்பட்டுள்ள பாதணிகளை மீளப்பெற அதிகாரத்தை பயன்படுத்துவார்களா என போலீஸ் மா அதிபரை கேட்கிறோம். கடந்த ஒரு கிழமைக்கு முன்னர் கிழக்கில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்ட போது சுகாதாரத்தை காரணம் காட்டி அதனை தடுத்து நிறுத்தி அடாவடித்தனம் புரிந்த போலீசார் அதற்கடுத்து கடந்த கிழமை விசாக பண்டிகை காலத்தில் அதே சுகாதாரத்தை காரணம் காட்டி எந்த ஒரு உணர்வு பகிர்வையும் தடுத்து நிறுத்தியதாக அடாவடித்தனம் புரிந்ததாக செய்திகள் வரவில்லை. இது தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்கள பௌத்தர்களுக்கு ஒரு நீதி என்னும் பௌத்த பேரினவாதத்தின் அரசியலை வெளிப்படுத்தியது. ஒரு உற்பத்தி நிறுவனம் தன்னுடைய நீண்டகால கள ஆய்வில் மக்களின் மனநிலையை அறிந்த பின்னரே உற்பத்தியினை வடிவமைக்கும், சந்தையில் விற்பனைக்கு விடும். அவ்வாறெனில் குறித்த நிறுவனம் நீண்டகால திட்டமிடலின் அடிப்படையில் காலனியில் கார்த்திகை மலரை அடையாளப்படுத்தி உற்பத்தி செய்து சந்தைக்கு விட்டுள்ளது எனில் லாபத்திற்கு அப்பால் அதன் அரசியல் நோக்கம் தெளிவானது. தமிழர்களை அடக்கி ஒடுக்கி அரசியல் ரீதியாக துவம்சம் செய்வோம் எனும் பேரினவாத மனநிலையை மக்கள் மயப்படுத்தி தமது அரசியல் கூலித்தன்மையை வெளிப்படுத்தியுள்ளது எனலாம். அரச திணைக்களங்கள் சிங்கள பௌத்த பிக்குகள் தமது பேரினவாத செயற்பாட்டுக்குள் இழுத்து தமிழர்களின் நிலைகளை பறித்து ஆக்கிரமிக்கும் ஆட்சியாளர்கள் தனியார் உற்பத்தி நிறுவனங்கள், வேலைத்தளங்கள் என்பவற்றையும் தமது அரசியலுக்கு பாவிக்க தொடங்கிவிட்டனர் என்பதையே குறித்த நிறுவனம் வெளிப்படுத்தியுள்ளது. பேரினவாதம் பலம் வாய்ந்த ஒன்றாக கட்டமைக்கப்பட்டு பல்வேறு முகங்களில் கிளைகள் பரப்பி சிங்கள பௌத்த அரசமரம் போல் வியாபித்திருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். இதற்கு தமிழ் தேசிய கொள்கை உருவாக்கிகள், பரப்புரையாளர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூகத்தினர் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றனர்? தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் ஒன்றிணைய வேண்டும், மக்கள் திரட்சி கொள்ள வேண்டும், அடுத்த தேர்தலுக்கு மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என கூறுபவர்கள் உடனடியாக பாதணி விடயத்தில் தலையிட்டு அரசுக்கும் கம்பெனிக்கும் தமது எதிர்ப்பினை வடகிழக்கு தழுவிய ரீதியில் வெளிக்காட்டுதல் வேண்டும். எமது எதிர்ப்பு பாதணிக்கும் பாதணி கம்பெனிக்கும் எதிரானது மட்டுமல்ல, அது அதற்கு பின்னால் இருக்கும் அரசியலுக்கும் அதன் சக்திகளுக்கும் எதிரானதாகும். பல லட்சம் உயிர்கள் எமது அரசியலுக்காக கொல்லப்பட்ட பின்னரும் எமது அரசியலை கைவிடாத தேசமாக ஒன்று திரண்டு எதிர்ப்பு காட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். இச்சந்தர்ப்பத்தில் அமைதி காப்போமெனில் எமது அரசியலுக்கு நாமே எதிரிகளாவோம் எனவும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களுக்கான சுய நிர்ணய உரிமையே இலங்கையில் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு தீர்வாகும் என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி வலியுறுத்தியுள்ளார்.
ஈழத்தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணயமே இலங்கையின் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு முக்கிய தீர்வு என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி வலி நிக்கல் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை கடந்த வாரம் அமெரிக்க காங்கிரஸ் ஒரு வரலாற்று தீர்மானத்தை முன்வைத்த பின்னர் ஊடகம் ஒன்றுடன் இடம்பெற்ற நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இலங்கையில் அமெரிக்கா நடவடிக்கையை முன்னெடுப்பதில் இந்த தீர்மானம் முக்கியமான முதல் படி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிலைமை, தமிழ் சமூகத்தின் துன்புறுத்தல்கள் மற்றும் சுயநிர்ணயத்தின் அவசியத்தை பற்றிய தமது குரலை அமெரிக்காவில் ஒலிக்கச் செய்வதற்கான மிக முக்கியமான முதல் படியாகவும் இந்த தீர்மானம் அமைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் இரண்டு பிரதான கட்சிகளைச் சேர்ந்த மற்ற ஏழு காங்கிரஸ் உறுப்பினர்களால் அனுசரணை செய்யப்பட்ட இந்த தீர்மானம் ஈழத்தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமை மற்றும் அவர்களின் சுதந்திரத்திற்கான கோரிக்கையை ஆதரிப்பதன் மூலம் தமிழ் இனப்படுகொலை உட்பட கடந்த கால வன்முறைகள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது.
இதற்காக தமிழர்கள் மத்தியில் சுதந்திரமான வாக்கெடுப்பையும் அது கோருவதுடன் இந்த விடயம் தொடர்பாக தாம் கனடாவின் இரண்டு கட்சி குழுவுடன் சந்திப்பை நடத்தியதாக குறிப்பிட்ட நிக்கல் அவர்களின் முழு ஆதரவும் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தமிழர்களின் இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கும் இது ஒரு முக்கிய படியாகும் என்றும் இதற்கான தரவுகள் மற்றும் ஆதாரங்கள் தெளிவாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா தனது சுயசரிதையில் இலங்கையில் நடக்கும் வெளிப்படையான இனப்படுகொலையில் ஐக்கிய நாடுகளின் ஆதரவு இல்லாததை குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இது ஒரு முக்கியமான முதல் பகுதி என்று தாம் நினைப்பதாக நிக்கல் தெரிவித்துள்ளதுடன் ஈழத் தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நிக்கல் அந்த வாக்கெடுப்பு இலங்கையில் நடக்க வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்களின் இருபதாவது ஆண்டு நினைவு நாள் வணக்க நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் நினைவு கூறப்பட்டுள்ளது.
நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன் அவர்களின் இருபதாவது ஆண்டு நினைவு நாள் வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று பிற்பகல் ஐந்து மணியளவில் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மூத்த ஊடகவியலாளரும் நாட்டுப்பற்றாளருமான ஐயாத்துரை நடேசன் அவர்களின் திருவுருவ படத்திற்கான ஈகை சுடரினை முன்னணியின் செயற்பாட்டாளர் செல்வகாந்தன் ஏற்றி வைக்க மலர் மாலையினை முன்னணியின் செயற்பாட்டாளர் ராசநாயகம் அணிவித்தார். நினைவுரையினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் நிகழ்த்தினார். இதில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர்.
தமிழ் மக்களையும் ஈழ மண்ணையும் ஆழமாக நேசித்தவர். சிங்கள பௌத்த பேரினவாத அடக்குமுறையிலிருந்து எங்களுடைய மக்களும் மண்ணும் விடுதலை விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஊடகப் பணி ஊடாக நீண்ட காலமாக உழைத்து வந்த ஒருவர். எங்களுடைய மக்கள் மீது ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களும் மேற்கொண்டு வந்த படுகொலைகள், கொடூரங்கள், சித்திரவதைகளை துணிந்து அம்பலப்படுத்தி அந்த சம்பவங்களை கட்டுப்படுத்தி எங்களுடைய விடுதலைக்கான அந்த பயண பாதையிலே அந்த விடுதலைக்கு வழி சேர்த்த ஒரு உன்னதமான மனிதர்கள் வரிசையிலே அவருக்கும் ஒரு தனி இடம் இருக்கின்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்ட பிற்பாடு விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலிலே பேச்சுக்கள் மூலமாக தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தோடு தமிழீழ விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த காலப்பகுதியிலே ஸ்ரீலங்கா இராணுவம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த சமாதான உடன்படிக்கைக்கு முன்னரான சூழலிலே யுத்த களத்திலே பெரும் பின்னடைவுகளை சந்தித்து விடுதலை புலிகளை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழலில் தவிர்க்க முடியாமல் விடுதலை புலிகளோடு பேச்சு மேசைக்கு சென்றே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் அந்த இராணுவ சமநிலை சமநிலை ஊடாக ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வாறு அந்த உருவாக்கப்பட்ட அந்த பேச்சு சமாதான சூழலில் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே அப்பொழுது பிரதமராக இருந்தார். இந்த தீவை மையப்படுத்தி நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த பூகோள ஆதிக்க போட்டியை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்திய மேற்கு தரப்புகள் விரும்புகின்ற செயல்பாடுகளுக்கு ரணில் விக்ரமசிங்கவும் சந்திரிகா அரசும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு உரிமைகளை கொடுக்காமல் தமிழ் மக்களுடைய உரிமை குரலை தமிழ் மக்களுக்காக பேரம் பேசக்கூடிய தரப்புகளை இந்த படத்தில் இருந்து அகற்றி தமிழ் மக்களுக்கு இராணுவ தீர்வை யுத்தத்தை தீர்வாக திணித்து ஒரு இன அழிப்பு ஒன்றினூடாக இந்த தீவு முழுவதையும் தங்களுடைய கைவசத்துக்கு தங்களுக்குள் கைவதை தங்களுடைய கைகளுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு சதி நடவடிக்கையிலே ரணிலும் சந்திரிகாவும் இந்த சர்வதேச சக்திகளோடு சேர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள்.
மூத்த ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவு நிகழ்வு மட்டக்களப்பில் நடைபெற்றுள்ளது.
மூத்த ஊடகவியலாளரும் நாட்டு பற்றாளருமான ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் போது நீதி கோரி கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய நாள் மட்டக்களப்பு ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் நாள் தனது அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து ஆயுத குழு ஒன்றினால் ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்.
முல்லைத்தீவு தியோநகர் பகுதியில் வீதியில் அமைக்கப்பட்ட வேலி தொடர்பில் கரைத்துறை பற்று பிரதேச சபை விளக்கம் அளித்துள்ளது.
முல்லைத்தீவு தியோ நகர் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் கடற்கரைக்கு செல்லும் வீதியில் இடப்பட்டுள்ள வேலி தொடர்பில் கரைதுறைப்பற்று பிரதேச சபை விளக்க கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளது. குறித்த கடிதமானது நேற்றைய நாள் முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச சபையினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் தியோநகர் பகுதியில் உள்ள கடலுக்கு செல்லும் வீதியை மறித்து தனியார் நிறுவனம் ஒன்றினால் சட்டவிரோதமாக வேலி ஒன்று அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பில் விளக்கம் அளிக்குமாறு கோரி அப்பகுதி கிராம அமைப்புகளால் பிரதேச சபைக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்த நிலையில் அதற்குரிய பதிலை பிரதேச சபை வழங்கியுள்ளது. குறித்த பதில் கடிதத்தில் வேலியடைக்கப்பட்ட வீதியானது பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பொது வீதி என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதுடன் அந்த தனியார் நிறுவனம் சட்டவிரோதமாக வேலியினை அமைத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக பிரதேச மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு பின்னர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தற்போதைய அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ள தன்னால் முடியும் என முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டால் முக்கியமான அமைச்சு பதவியை கூட பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தங்களுடன் இணைந்து பயணிக்குமாறு எதிர்க்கட்சிகளும் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் விமல் வீரவன்ச மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு நிலையில் எல்லோரும் ஒரே சித்தாந்தத்தை தான் கடைபிடிக்கிறார்கள். அரசியல் லாபத்துக்காக தனது சித்தாந்தங்களை மாற்ற தான் தயாராக இல்லை எனவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளத்தில் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
புத்தளத்தில் முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த போது மின்சாரம் தாக்கி மாணவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த அனர்த்தம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் ஐந்தாம் குறுக்கைச் சேர்ந்த பதினேழு அகவையுடைய துவான் சலீம் முகமது சஹ்ரான் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் நேற்று தனது வீட்டில் குளித்துவிட்டு முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த சந்தர்ப்பத்திலேயே மின்சார தாக்குதலுக்கு உள்ளானதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த மாணவனை அங்கிருந்தவர்கள் மீட்டு உடனடியாக புத்தளம் தள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த மாணவன் இம்முறை நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் பகுதிகளில் இரண்டு பேர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி நகர பகுதியில் தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்த இளம் பெண்ணொருவர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் இவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாகவும் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் இருபத்தி நான்கு அகவையுடைய குகதாஸ் ரம்யா என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த யுவதியின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பிய இளைஞர் ஒருவர் இன்று காலை விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ள சம்பவமும் திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது. குறித்த இளைஞர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் திருகோணமலை நகர் பகுதியைச் சேர்ந்த இருபது அகவையுடைய ரீகன் ரெனிசான் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் தொழில் நிமித்தம் கட்டார் நாட்டிற்கு சென்று தொழில் புரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் அண்மையில் இவர் விடுமுறையில் ஊர் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பான வழக்கு விசாரணையில் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வழக்கு விசாரணையில் அவர் குற்றவாளி என்று மன்ஹாட்டன் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தம்மை பற்றிய தவறான செய்திகளை மறைப்பதற்கு நடிகை ஒருவருக்கு ஒன்று புள்ளி மூன்று லட்சம் டாலர் இலங்கை பெறுமதியில் சுமார் ரூபா நூற்று ஒன்பது கோடி வழங்கியதாக ட்ரம்ப் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பில் ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என நீதிபதி அறிவித்த நிலையில் ஜூலை பதினோராம் நாள் ட்ரம்பிற்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஒரு முன்னாள் ஜனாதிபதி குற்ற வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்படுவது இதுவே முதல் முறை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் மேன்முறையீடு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியான ஆதாயத்திற்காக ட்ரம்ப் போலியான ஆதாரங்களை உருவாக்கியுள்ளமை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒவ்வொரு குற்றச்சாட்டிற்கும் ட்ரம்பிற்கு அதிகபட்சமாக நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ட்ரம்பிற்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பில்லை என்பது நிபுணர்கள் தரப்பின் நம்பிக்கையாக உள்ளது. ட்ரம்ப் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் அவர் ஜனாதிபதியாக போட்டியிட எந்த சிக்கலும் இல்லை என்றே கூறப்படுகிறது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் முனைப்புகளில் ட்ரம்ப் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோர் தொடர்பான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கடந்த பத்தொன்பதாம் நாள் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோர் தொடர்பான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை தாக்கல் செய்ய ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஜூலை பதினோராம் நாள் வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் உச்ச தலைவரால் நியமிக்கப்பட்ட பன்னிரண்டு சட்ட வல்லுநர்களை கொண்ட கார்டியன் கவுன்சில் விண்ணப்பங்களை சரிபார்த்து வேட்பாளர்களை இறுதி செய்து அறிவிக்கும். அதன் பின்னர் ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் நாள் வாக்குப்பதிவு நடைபெறும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்தபா கபா கெபியின் மற்றும் முகமது ரசா சபாகியன் ஆகியோர் உள்துறை அமைச்சகத்திடம் தங்கள் மனுக்களை தாக்கல் செய்திருப்பதாக ஏஎஃப்பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பழமைவாத தலைவரான சயீத் ஜலிலி, முன்னாள் ஜனாதிபதி அக்பர் ஹாஷிமி ரப்சன்சனியின் மகன் மோசன் ஹாசமி ரப்சஞ்சனி ஆகியோரும் மனு தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் தற்காலிக ஜனாதிபதி முகமது மாக்பர், முன்னாள் சபாநாயகர் அலி லரிஜானி ஆகியோரும் போட்டியிடலாம் என தெரிகிறது. ஈரான் தேர்தல் சட்டத்தின்படி வேட்பாளர்கள் நாற்பது முதல் எழுபத்தைந்து அகவைக்குள் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.